கஸ்டமர்ஸ் அனைவரும் கொஞ்சம் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏடிஎம் ஓபன் பண்ணா ஃப்ரீயா காசு இன்னைக்கு.
ஏடிஎம் கார்டு வேணுங்க.
ஆமாம்.
சார், சார், நீங்கள் அப்படியே அந்த பக்கமே நில்லுங்க. இன்னும் கொஞ்சம். அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் க்ளோஸாக நில்லுங்க. Okay sir. Sir, நீங்கள் இன்னும்
அடுத்ததாக அரவிந்த்ராஜ் MSME. அடுத்ததாக வாகன கடன் தர்மராஜ்.
அண்ணா சார், அண்ணா.
Okay, thank you.
Ma'am, ma'am, கிட்ட வாங்க. Ready sir?
நன்றி.
10,500 கோடி ரூபாய் வர்த்தகத்தை தாண்டி வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிறது. நமது 50 கிளைகளில் மிக முக்கியமான கிளை வந்து நம்ம ரமணாசிரமம் கிளை. நீங்க உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ரமணாசிரமம் பிரான்ச் வந்து பழைய கட்டடத்துல வந்து எவ்வளவு ஒரு குறுகலான ஒரு இடத்துல வந்து வர்த்தகம் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு. அப்படி ஒரு இடத்துலயுமே நம்ம ரமணாசிரம கிளை ஊழியர்கள் வந்து அந்த கிளையை வந்து 250 கோடி வர்த்தகத்தை செஞ்சு இது பண்ணியிருக்காங்க, சாதிச்சிருக்காங்க. எங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க வந்து நம்ம பிரிமிசஸ் ஓனர்கிட்ட நம்ம வந்து கேட்டிருந்தோம், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பிரிமிசஸ் பக்கத்துல இருந்திருந்தா நல்லா இருக்கும், கொஞ்சம் கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சஃபர் ஆகாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வேண்டுகோளுக்கு இணங்க நமக்கு பிரிமிசஸ் ஓனர் வந்து உடனே வந்து பில்டிங் பார்த்து எவ்வளவு வேகமா முடியுமோ அவ்வளவு வேகமா கட்டி கொடுத்து இன்னைக்கு வந்து ஒரு நம்ம திருவண்ணாமலையில் இருக்கிற இந்தியன் வங்கி கிளைகளை விட எல்லா கிளைகளை விட நல்ல சிறப்பான ஒரு இன்டீரியர்ஸ் அண்ட் வசதிகளோட இந்த கிளை வந்து ஓப்பன் ஆயிருக்கு. உங்களோட ஆதரவை எப்பவும் போல எங்களுக்காக தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உரிமையாளர்களையும் சீல் திறந்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.